இட்லி மாவில் பன் தோசை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத மொத வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க. நான் வந்து ஆப்பக்கடாய் தான் வச்சுருக்கேன். இதில் தான் நான் பன் தோசை ஊற்ற போகிறேன். அதனால் இந்த ஆப்பக்கடாயிலேயே வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். நமக்கு என்னென்ன வேணும் அப்படின்றது. நான் வந்து நெய்யில் தான் இன்றைக்கி தாளித்து விட போகிறேன். ஆனால் பன் தோசை வந்து நீங்கள் நெய்யில் சுட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். சின்ன ஸ்பூனு, அதனால் நான் 2-3 வாட்டி ஊற்றுற மாதிரி தெரியுது உங்களுக்கு. ஆனால் 2 டேபிள் ஸ்பூனு நான் நெய் விட்டுருக்கேன். நெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு நிறையா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிறையா போட்டுக்கலாம். எனக்கு வேண்டாம், அதனால் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். பருப்பு வந்து கொஞ்சம் பாதி அளவுக்கு நமக்கு வெந்து வரட்டும். நல்லா எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரணும். நிதானமாக அடுப்பு எரிய விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு கருகாமல் இருக்கும். கையில் வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா கருகிடும். இப்போ வந்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையை போட்டிருக்கேன். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண இஞ்சி, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருளை வதங்கணும் அப்படின்றது கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இதிலே வந்து நான் ஒரு அரை கேரட் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். நிறையா உங்களுக்கு கேரட் வேணும்னா கேரட்டு போட்டுக்கலாம். நான் வந்து அரை கேரட் அளவுக்கு தான் நான் துருவி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு தோலை சீவிட்டு நீங்கள் அப்படியே துருவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுலேயே போட்டு ஒரே ஒரு வாட்டி அப்படி வதக்கி எடுத்துக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கணும் அப்படின்றது கிடையாது. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் இந்த கேரட்டை போட்டுட்டு சும்மா ஒரு 2 வாட்டி அப்படி பரட்டி விடுங்க போதும். நல்லா வதங்கி வரணும், நல்லா வெந்து வரணுன்றதெல்லாம் கிடையாது. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இதை வந்து இப்போ நம்ம மாவில் நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். இட்லி மாவு தான், இட்லி அரைச்ச மாவு, இட்லிக்கு அரைச்ச மாவு தான். நீங்கள் வந்து ரொம்ப புளிக்கணுன்றது கிடையாது. மொதல் நாள் அரைச்ச மாவு மறுநாள் வந்து நீங்கள் இந்த மாதிரி தாளித்து விட்டு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு ரவாயெல்லாம் நமக்கு தேவைப்படாது. நமக்கு ரவாயில் நம்ம செஞ்ச ரவாயில் என்ன தான் நம்ம தாளித்து கொட்டினாலும் கூட அது உப்புமா ஸ்மெல், அது உப்புமா டேஸ்ட்டு தான் நமக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி இட்லி மாவில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்போயுமே ரவை வந்து நம்ம அரைச்சிட்டு போட்டால் கூட அந்த ரவை வந்து உப்புமா டேஸ்ட்டு தான் கொடுக்கும். இதில் வந்து பொடியாக நறுக்குன தேங்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் துருவி வேணுனாலும் போட்டுக்கலாம். இல்லை இது மாதிரி பல்லில் கடிப்படுன்ற மாதிரி இருக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் இது மாதிரி கட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கொத்தமல்லி இலையை போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த வெங்காயம் கேரட்டுக்கொசரம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா மாவில் வந்து நம்ம உப்பு போட்டு கலந்து விட்டுருக்கோம், கலந்து தான் வச்சுருப்போம். நம்ம எப்போயுமே மாவு இட்லி மாவு அரைச்சிட்டோம் அப்படின்னா உப்பு போட்டு நம்ம கலந்து வச்சுடுவோம். இப்போ வந்து நம்ம அந்த வெங்காயத்துக்கும் கேரட்டுக்கும் மட்டும்தான் நான் உப்பு போட்டிருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தண்ணியை விட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நமக்கு பன் தோசை வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், மேலே வந்து ரொம்ப கறியிற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இட்லி மாவை விட அடுத்த பாகத்துக்கு நம்ம வரணும், அந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் கிடைச்சா போதும். மாவு தோசை மாவு அளவுக்கு நமக்கு தண்ணியாக இருக்க தேவையில்லை. நான் 2 டேபிள் ஸ்பூன் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டுட்டு அதில் ரெண்டு கரண்டி வந்து மாவு விட்டுருக்கேன். மாவு விட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாக எரியட்டும், கையில் வைக்காதீங்க. ரொம்ப ஸ்லோவாக கூட வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி உப்பி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டும் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பன் தோசை வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். ஒரு தோசை போட்டு எடுக்கணும் அப்படின்னாவே நமக்கு 5 நிமிஷம் ஆகிடும். பொறுமையாக செஞ்சீங்க அப்படின்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், உள்ளெல்லாம் நல்லா வெந்தும் வந்திருக்கும். அதனால தான் நம்ம மூடி வச்சு எடுக்கிறது. நான் இன்னொரு தோசையும் ஊற்றி காட்டணும் பாருங்கள். ஆனால் நெய்யில் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா எண்ணெயில் கூட நம்ம பன் தோசை சுட்டுக்கலாம். ரொம்பையும் வந்து பரப்பி விட வேண்டாம். இப்போயும் நம்ம மூடி விட்டுக்கலாம். எப்போயுமே வந்து பன் தோசை வந்து நம்ம மூடி எடுத்தால் தான் நமக்கு நல்லா இருக்கும், நல்லா வெந்து வந்திருக்கும். உள்ளெல்லாம் பாருங்கள் எப்படி புசு புசுன்னு வந்திருக்குதுன்ட்டு. இதையும் மூடி எடுத்துகிட்டு நான் அடுத்தது எல்லா மாவையும் நம்ம வந்து சுட்டு வேணாம். இந்த தோசை வந்து நமக்கு சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதனால் சாப்பிடும்போது மட்டும் இதை ஊற்றிக்கிட்டால் போதும். இதுக்கு தேங்காய் சட்னி நல்லா காம்பினேஷனாக இருக்கும். உங்களுக்கு கார சட்னி வேணும்னாலும் கூட கார சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, இந்த சட்னிலாம் கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் தேங்காய் சட்னி தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு இட்லி மாவில் வந்து பன் தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு சுடுது, அப்படியே புகை எப்படி போகுது பாருங்கள்.
உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. சுட சுடையே சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.